Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் யூடியூப்லேயே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய நல்லாம்பட்டி chicken வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ட்ரெடிஷ்னலான chicken ரெசிபி. ஆனால் அந்த ரெசிபி இப்போ இவ்வளோ ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவரோட இன்டர்வியூவில் இந்த ரெசிபியை பற்றி சொல்லியிருந்திருப்பார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோழி வறுவல் பண்ணுறதுக்காக ஒரு மண் பாத்திரத்தை சூடு பண்ணிப்போம். மண் சட்டி நல்லா சூடானதுமே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த நல்லாம்பட்டி chicken வறுவலோட ஸ்பெஷாலிட்டியே நல்லெண்ணெயில் சமைக்கிறதாங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெயில் சமைச்சுக்கோங்க, அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த வறுவலில் நல்லெண்ணெய் சேர்த்த மாதிரி எந்த வித கசப்புமே இருக்காது. எண்ணெய் லைட்டாக சூடானதுமே ஒரு 8லேருந்து 10 காஞ்ச மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த மிளகாவையும் கருவேப்பிலையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இனி இதோட சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த நல்லாம்பட்டி கோழி வறுவல் நல்ல காரசாரமாக இருக்கும், அதனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் தான் அந்த காரத்தன்மை இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கும். சேர்த்த சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இனி இதில் மற்ற பொருட்களை சேர்த்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை இதோட நசுக்கி சேர்த்துடலாம். இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மிதமான தீயில வச்சு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் தக்காளி சேர்த்துருவோம். மீடியம் சைஸ் தக்காளியில் 2 தக்காளியை சாப் பண்ணி இதில் சேர்த்துடலாம். தக்காளியோட அளவை கம்மியாக சேர்த்துக்கோங்க, இதில் அதிகமான தக்காளி சேர்க்கக்கூடாது. இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு சிலர் இந்த நல்லாம்பட்டி கோழி வறுவல் பண்ணும்போது தக்காளி சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு தக்காளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷமாவது மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்க, தக்காளி எல்லாம் வதங்கி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாம் இன்னைக்கு நாட்டுக்கோழி வச்சு தான் இந்த chicken வறுவல் செய்ய போகிறோம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இப்போ இதோட சேர்த்துடலாம். பிராய்லர் கோழியில் செய்கிறத விடக்குமே இந்த நாட்டுக்கோழியில் செய்யும்போது அந்த வறுவல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி பிடிக்காதவங்க பிராய்லர் கோழியில் செஞ்சு பாருங்கள். chicken சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். இந்த நல்லாம்பட்டி chicken வறுவல் ஒரு ஈரோடு ஸ்பெஷல் ரெசிபி. இந்த chicken வறுவலில் நம்ம கடைகள்லேருந்து வாங்கக்கூடிய எந்த மசாலா பவுடருமே சேர்க்க தேவையில்லை. ஃப்ரெஷ்ஷான மசாலாவை நாமளே வறுத்து பொடிச்சு தான் இதில் சேர்க்க போகிறோம். chicken அந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துடலாம். நாம் சேர்த்துருக்கிறது நாட்டுக்கோழின்றதுனால இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். தண்ணியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்குற மாதிரி இருக்கும். இதே பிராய்லர் சிக்கனில் செய்கிறதா இருந்தால் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மூடி போட்டு மூடி வேக வைக்கும்போது அந்த சிக்கன்லேருந்து வரக்கூடிய தண்ணியே அந்த chicken வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். குறைஞ்சது ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி வேக டைம் எடுக்கும்னு நினைக்கிறவங்க குக்கரில் கூட வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிறதுக்கு அப்புறமா வேக வச்ச சிக்கனை சேர்த்து அப்படியும் செய்யலாம். இந்த chicken வேகிறதுக்கு இடையிலே அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. chicken வேகிற டைம்லேயே இதுக்கான ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடுவோம். இப்போ இந்த மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் நல்ல மிளகாய், வாசனைக்காக ஒரு 4 சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 3 ஏலக்காய், 3 கிராம்பு. இனி இந்த வறுவலுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீர் மிளகாய் பெரிய சைஸில் 2 எடுத்திருக்கேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருக்க முழு மல்லியை சேர்த்துடலாங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மல்லி லைட்டாக சூடாகட்டும், அதுக்கப்புறமா மற்ற பொருட்களை எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மிச்ச பொருட்களை எல்லாம் சேர்த்துடலாம். மிதமான தீயில வச்சு நல்லா செவக்க வாசனை வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இதோடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கோங்க.
வறுத்தாச்சு. இனி சூடு ஆற விட்டு மிக்சியில் சேர்த்து பவுடர் பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் chicken வெந்துட்டுருக்கதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். chicken ஒரு 50% குக் ஆகிருக்கு. இந்த டைமில் இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு வச்சுருக்க மசாலா பவுடரை இதில் சேர்த்துடலாம். இந்த மசாலா பவுடரை ஒரு முக்கால் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு காரம் செக் பண்ணி பாருங்கள். பொடிச்சு வச்சுருக்க மசாலா மொத்தமாக ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தான் காரம் கரெக்டாக இருந்துச்சு. மசாலாவை சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். இனி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம chicken ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இந்த chicken வேகிறப்பவே வீடே மணக்கிற அளவுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான மசாலாவை பொடிச்சு சேர்த்துருக்கோம், அதனால தான் அந்த அளவுக்கு ஒரு வாசனை. chicken வேகிறதுக்கு சேர்த்த தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக வத்திடுச்சு. சிக்கனுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அதனால் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்காமல் ஓப்பன்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த chicken வறுவலுக்கு இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன பேனை ஹீட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 5 பல் பூண்டை நீள நீளமாக நறுக்கி இந்த எண்ணெயோட சேர்த்துருங்க. பாருங்கள், பூண்டை சின்ன சின்ன ஸ்லைஸாக போட்டுக்கோங்க, அப்போ சீக்கிரமாக பொரிஞ்சிரும். பூண்டு லைட்டாக பொரிஞ்சதுமே இதில் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு 4-5 முந்திரியை டேஸ்ட்டுக்கு சேர்த்துப்போம். லைட்டாக செவக்க வறுத்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை chicken வறுவலில் சேர்த்துடலாம். பூண்டை அந்த நல்லெண்ணெயில் நல்லா பொரிய விட்டு சேர்க்கறதுனால இந்த chicken வறுவலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒன்று கலந்து விட்டுடலாம். வீடே மணக்க மணக்க நல்ல காரசாரமான நல்லாம்பட்டி chicken வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த chicken வறுவலை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சமைச்ச அந்த மண் சட்டியிலே கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே chicken ரெசிபீஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். இந்த chicken ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.